ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மாக்களின் பயணம். வாழ்க்கைகளிடையான வாழ்க்கையை பற்றிய நிகழ்வுகளின் நுண்ணாய்வு, Journey of Souls, Doctor Michael Newton. அத்தியாயம் பதினைந்து. மறுபிறப்பு. பூமியின் மீது ஒரு குறிப்பிட்ட காலத்திலும் இடத்திலும் அடுத்த வாழ்க்கைக்குள் பிரவேசிக்க இருக்கும் ஆன்மாவின் முடிவு ஆன்மீக திட்டத்தின் ஒரு ஒழுங்குமுறையான முன்னேற்றத்துக்கு எவ்வாறு தொடர்புடையதாய் இருக்கிறது என்று நாம் பார்த்துள்ளோம். என் வாடிக்கையாளர்களின் ஆன்மா உணர்வு நிலையை ஆன்மா உலகத்திலிருந்து அவர்களுடைய வெளியேறும் தருணத்திற்கு அருகாமையில் கொண்டு வரும்போது பெரும்பாலானவர்கள் அமைதியாக உள்முக சிந்தனையில் ஆழ்கின்றனர். அதே நேரத்தில் மற்றவர்கள் தங்கள் நண்பர்களுடன் லேசான கிண்டலில் ஈடுபடுகிறார்கள். வர இருப்பதை நோக்கி அவர்களது எதிர் செயல்கள் இதற்கு முன்னதாக அவர்கள் உருவெடுத்த கால இடைவெளியை காட்டிலும் அதிகமாக தனிப்பட்ட ஆன்மாவை பொறுத்திருக்கிறது. மறுபிறப்பு ஒரு மிக ஆழ்ந்த அனுபவமாகும். இவ்வுலகிற்கு வர தயாராகி கொண்டிருக்கும் அந்த ஆன்மாக்கள் யுத்தத்தால் வலிமையடைந்த நீடித்த அனுபவமுடையவர்கள், போருக்காக வரிந்து கட்டி கொண்டு புறப்படுபவர்கள் போலிருக்கிறார்கள். ஒரு புதிய உடலுக்கு தங்களை தயார் செய்து கொள்வதற்கு முன்னர் தாங்கள் யார் என்று அறிந்து துய்த்து மகிழ ஆன்மாக்களுக்கான கடைசி வாய்ப்பாகும் இது. மிக அண்மையில் பூமிக்கு செல்லும் வழியின் ஒரு நன்கு வரையறுக்கப்பட்ட வர்ணனையை அளிக்கும் ஒரு பெண்மணியின் ஆன்மாவை பற்றி என் கடைசி நிகழ்வு விளக்குகிறது. நிகழ்வு இருபத்தி ஒன்பது. Dr நியூட்டன், நீ மறுபிறப்பெடுப்பதற்கான காலம் வந்துவிட்டதா? நபர்: ஆம், வந்துவிட்டது. Dr நியூட்டன், பூமிக்கு திரும்பி வருவதை பற்றி உன் மனதில் எந்த விஷயம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது? நபர்: இருபதாம் நூற்றாண்டில் வாழ்வதற்கான வாய்ப்பு. அது ஒரு உற்சாகமூட்டுகின்ற பல மாற்றங்களின் காலம். Dr நியூட்டன், முன்கூட்டியே நீ இந்த வாழ்க்கையை அல்லது குறைந்தபட்சம் அதன் அம்சங்களை பார்த்திருக்கிறாயா? நபர்: ஆம், நான் அதை கண்டிருக்கிறேன். நபர் கவனம் திருப்பப்பட்டவராக இருக்கிறார். Dr நியூட்டன், உன் அடுத்த மனித உருவேற்பை பற்றி நீ என்னிடம் வேறு ஏதாவது பேச விரும்புகிறாயா? நபர்: நான் பொமருடன், நபரின் வழிகாட்டி, என் திட்டத்திற்கு வாழ்க்கை ஏற்ற அனைத்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பற்றி கடைசியாக பேசிக் கொண்டிருக்கிறேன். Dr நியூட்டன், இது பொமருடன் புறப்படும் முன் நிகழ்த்திய இறுதி பேட்டியாக கருதப்படுமா? நபர்: ஆம், அவ்வாறு கருதப்படும் என ஊகிக்கிறேன். Dr நியூட்டன், நீ அடுத்த வாழ்க்கைக்காக கொண்டிருக்கும் தற்காலிகமான நிகழ்வு திட்டங்களை பற்றி என்னிடம் பேசுவது உனக்கு உதவுமா? நபர்: குரல் வறண்டும் சற்று மெல்லியதாகவும் இருக்கிறது. நான் அவை சீராகத்தான் உள்ளன என எண்ணுகிறேன்.
Doctor Newton, உன் ஏற்பு வகுப்பு எவ்வாறு நடந்தது? உன் முன்னேற்பாட்டின் அந்த கட்டம் முடிந்துவிட்டது என ஊகிக்கிறேன். நபர் இன்னும் கவனம் திருப்பப்பட்டு, ம்ஹும், என் திட்டத்துக்காக மற்றவர்களை பங்கேற்பாளர்கள் நான் சந்தித்துள்ளேன். Dr நியூட்டன், சரியான ஆன்மாக்களை சரியான சமயத்தில் சந்திப்பதற்காக கண்டு உணரும் குறிகள் உன் மனதில் தெளிவாக உள்ளனவா? நபர் பதற்றமான சிரிப்பு. ஆ, குறிகள். மக்களுடன் என் ஒப்பந்தங்கள், ஆம், அவையெல்லாம் செய்யப்பட்டுள்ளன. Dr நியூட்டன், எந்த விதத்திலும் உன் கருத்து பதிவுகளை கூர்ந்து ஆய்வு செய்யாமல் அல்லது கட்டுப்பாடு இல்லாமல் இந்த தருணத்தில் நீ என்ன உணர்கிறாய் என்று எனக்கு சொல். நபர், ஒரு புது வாழ்க்கைக்குள் ஒரு பெரிய தாவலுக்காக என்னை நானே திரட்டிக் கொள்கிறேன். அங்கு அச்சம் உள்ளது, ஆனால் நான் உற்சாகமாக இருக்கிறேன். Dr நியூட்டன், நீ சற்று பீதியுற்று இருக்கிறாயா? நீ பூமிக்கு செல்லத்தான் வேண்டுமா என்று ஒருவேளை கவலையுற்று இருக்கிறாயா? நபர் சிறிது இடைவேளைக்கு பிறகு கூடுதலான மனமகிழ்வோடு, இங்குள்ள என் வீட்டை விட்டு சென்று எதை எதிர்கொள்ள வேண்டும் என்பது குறித்து சிறு கவலை உள்ளது. ஆனால் கிடைத்த வாய்ப்பிற்காக மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். Dr நியூட்டன், ஆக ஆன்மா உலகை விட்டு செல்வது பற்றி நீ வேறுபட்ட உணர்வுகளை கொண்டிருக்கிறாயா? நபர், நேரம் நெருங்கும்போது எங்களில் பெரும்பாலானவர்கள் வேறுபட்ட உணர்வுகளை கொண்டிருக்கிறோம். சில வாழ்க்கைகளுக்கு முன்னர் என் எண்ணங்கள் ஊசலாடி கொண்டிருந்தன. ஆனால் நான் என் கால அட்டவணையில் பின்தங்கி செல்லும் போது பமருக்கு தெரியும், இங்கு நீ எதையும் மறைக்க முடியாது. Dr நியூட்டன், சரி, அது உன் அடுத்த வாழ்க்கைக்கான செல் என்னும் சூழல் என்று நாம் கற்பனை செய்து கொள்வோம். மூன்று என்று எண்ணுவதற்குள் குறிப்பிட்ட நேரத்தில் நீ திரும்ப செல்வதற்கான முடிவு உறுதியாக இருக்கும். மேலும் ஆன்மா உலகை விட்டு செல்ல நீ கடைசி கட்டத்தில் உள்ளாய். ஒன்று, இரண்டு, மூன்று. இப் உனக்கு இப்போது என்ன நிகழ்கிறது என்று எனக்கு விவரி. நபர், நான் ஒவ்வொருவருக்கும் பிரியாவிடை கூறுகிறேன். இது கடினமாக இருக்கலாம். தீர்மானத்துடன் அவள் தலையை பின்னால் அசைகிறாள். எப்படியும் அவர்கள் அனைவருக்கும் எனக்கு நல்வாழ்த்து கூறுகிறார்கள். நான் அவர்களை விட்டு தனியாக மிதந்து கொண்டு தொலைவில் செல்கிறேன். அங்கு எந்த அவசரமும் இல்லை. என் எண்ணங்களை திரட்ட பொமர் அனுமதிக்கிறார். நான் முற்றிலும் தயாராக இருக்கும்போது ஊக்குதலை அளிக்க, திரும்பவும் உறுதி செய்ய அவர் எனக்கு துணையாக உடன் செல்கிறார். நான் செல்ல தயாராக இருக்கிறேன் என்று அவருக்கு தெரியும். Dr நியூட்டன், மறுபிறப்பின் பாதையில் நீ மெல்லடி வைக்க இப்போது தயார் என நான் உணர்கிறேன். நபர், ஆம், ஒரு புதிய உடல், தொடர்ந்து செல்லும் வழி. அது அகத்தூண்டுதலுக்கும் எதிர்பார்ப்புகளுக்குமான காலம். அவளுடைய தற்போதைய வாழ்க்கைக்கு முன்னர் அவள் கடைசி முறையாக இருந்த ஆன்மா உலகை விட்டு செல்ல நான் இப்போது நபரை தயார் செய்கிறேன். நான் முதன்முறையாக அவளை இயல்பாக ஆண்டுகளில் பின்னோக்கி சென்று ஆன்மா உலகிற்குள் கொண்டு வந்தபோது இருந்த அளவு கவனமாக இருக்கிறேன். பாதுகாக்கின்ற ஆற்றல் கவசம் இந்த நபரை சூழ்ந்து ஏற்கனவே வைக்கப்பட்டிருந்தது. அந்த நிலையில் துவங்கி அவள் பூமியில் சென்றடைய போகிற குழந்தையின் மனதுடன் அவள் ஆன்மாவை தகுந்த சமநிலையில் வைக்க நான் சூழ்நிலை அமைப்பிற்கு ஏற்ப கூடுதலான தக்க உத்திகளை பயன்படுத்துகிறேன். Dr Newton, சரி, ஆன்மா உலகிலிருந்து வெளியேற நீயும் பொமரும் சேர்ந்திருக்கிறீர்கள். நீ உனக்குள் ஆழமாக உள்ளே செல்ல வேண்டுமென நான் விரும்புகிறேன். மேலும் மெதுவான இயக்கத்தில் அது நிகழ்வது போல நீ அடுத்து என்ன செய்கிறாய் என்று எனக்கு விளக்கமாக கூற துவங்கு. நபர், சிறிது இடைவேளைக்கு பிறகு, நாங்கள் அதிக வேகமாக நகர துவங்குகிறோம். அப்போது பொமர் என்னிடமிருந்து தொடர்பை அறுத்து கொள்வதை நான் உணருகிறேன். நான் தனித்து இருக்கிறேன். Dr நியூட்டன், நீ என்ன பார்க்கிறாய், என்ன உணர்கிறாய்? நபர், ஓ, நான். Dr நியூட்டன், அதனுடன் தங்கியிரு. நீ தனித்திருக்கிறாய், வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறாய். அதற்கு பிறகு என்ன? நபர் தாழ்ந்த குரலில், தொலைவில் வெண்மையான பஞ்சு குவியல்கள் ஊடே சாய்ந்த நிலையில் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறேன். Dr நியூட்டன், அதனுடன் தங்கியிரு, மேலே செல், எனக்கு தெரிவி. நபர், ஓ, நான் வழவழப்பான பட்டு துணியின் மடிப்புகள் மூலம் ஒரு வழிப்பாதையில் வெகு வேகமாக கடந்து சென்று கொண்டிருக்கிறேன். நான் ஒரு குழுவில் இருக்கிறேன். Dr நியூட்டன், சென்று கொண்டிரு, என்னுடன் பேசுவதை நிறுத்தாதே. நபர், எல்லாம் தெளிவற்றதாக இருக்கிறது. நான் நழுவி கீழே விழுந்து கொண்டிருக்கிறேன். ஒரு நீண்ட இருண்ட குழாய்க்குள் ஒரு திடனற்ற உணர்வு, இருட்டு, பின்னர் வெதுவெதுப்பு. Dr நியூட்டன், நீ இப்போது எங்கே இருக்கிறாய்? நபர், சிறிது இடைவேளைக்கு பிறகு, என் தாயின் உள்ளே இருக்கும் உணர்வு நிலை இருக்கிறது. Dr நியூட்டன், நீ யார்? நபர் கேலியாக நகைக்கிறார். நான் ஒரு குழந்தையில் இருக்கிறேன். நான் ஒரு குழந்தை. என் நிகழ்வுகளில் உள்ள நபர்களால் விவரிக்கப்படும் திடனற்ற குழாய் வளைவு விளைவு வெளிப்படையாக தாயின் பிறப்பு குழாய் அல்ல. இது பௌதீக மரணத்திற்கு பிறகு ஆன்மாக்கள் கடந்து செல்லும் சுரங்கத்திற்கு ஒத்ததாக உள்ளது. ஒரு அமர்வு வேலையின் போது என் வாடிக்கையாளர்களை நான் ஏற்கனவே நிறைய எண்ணிக்கை கொண்ட கடந்த கால வாழ்க்கைகளின் உள்ளேயும் வெளியேயும் கொண்டு வரும்போது நான் ஏன் பிறப்பு செயலுடன் அதிக கவனம் எடுத்துக்கொள்வேன் என்று வாசகர் வியக்கக்கூடும். அதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. முதலாவதாக, ஒரு கடந்த கால வாழ்க்கையை மீண்டும் வாழ்தல் என்பது பிறப்பு நடைமுறைக்கு தொடர்புடையதாய் இருக்க தேவையில்லை. வழக்கமாக பெரியவர்களாக ஆன்மா உலகத்திலிருந்து அடுத்த வாழ்க்கைக்குள் நேராக செல்ல நான் என் வாடிக்கையாளர்களுக்கு உதவுகிறேன். இரண்டாவதாக, தற்போதைய உடலுக்குள் என் வாடிக்கையாளர்களை திரும்ப செல்ல வைத்து பிறப்பு அனுபவத்தை மீண்டும் வாழ அவர்களை கட்டளையிட முடிவெடுத்தால் அவர்கள் மீண்டும் எழுந்த பின்னர் சில மக்களால் உணரப்பட்ட ஏதாவது சிறிய அளவிலான நலக்குறைவுகளை நான் நீக்க விரும்புகிறேன். இந்த நிகழ்வை தொடர்வதற்கு முன்னர் ஆன்மாக்கள் மற்றும் குழந்தைகளை பற்றி சிறிது கூடுதலான பொது தகவல்களை நான் அளிக்க வேண்டும். ஆன்மா உலகிலிருந்து குழந்தையின் மனதிற்குள் ஆன்மாக்களின் கடந்து செல்கை என்பது அவர்கள் திரும்ப செல்லும் பாதையை காட்டிலும் வெகு விரைவாக இருக்கிறது என என் எல்லா வாடிக்கையாளர்களும் கூறுகிறார்கள். இந்த வித்தியாசத்திற்கான காரணம் என்ன?
பௌதீக மரணத்திற்கு பின்னர் நம் ஆன்மாக்கள் கால சுரங்கத்தின் மூலம் பயணம் செய்கிறார்கள். மேலும் ஒரு நுழைவாயிலை கடந்து ஆன்மா உலகிற்குள் ஒரு படிப்படியான வழியில் நகர்கிறார்கள். இந்த வெளி நோக்கி செல்லும் வழிக்கு புதிதாக விடுவிக்கப்பட்ட ஆன்மாவை பழக்கப்படுத்திக் கொள்வதற்காக அனுமதிக்கப்பட்ட நிகழ்ச்சி பூமிக்கு நாம் திரும்பி வருவதை காட்டிலும் கூடுதலாக படிப்படியாக எவ்வாறு திட்டமிடப்பட்டுள்ளது என்று ஏற்கனவே நாம் பார்த்தோம். இருப்பினும் நாம் எல்லாம் அறிந்த நிலையிலிருந்து குழந்தைகளில் நுழையும் ஆன்மாக்களாக வருகிறோம். எனவே பௌதீக வாழ்க்கையின் முடிவை விட மானசீகமாக நம் சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு மிக விரைவில் நம்மை அமைத்து கொள்ள முடிகிறது. அப்போதும் கூட நாம் தாயின் கருப்பையில் இருக்கும்போது நம்மை தக்க விதத்தில் மாற்றிக்கொள்ள நமக்கு கூடுதலான காலம் அளிக்கப்படுகிறது. எனினும் நம் தாயின் உள்ளே இருக்கின்ற இந்த காலம் குருடாக்குகின்ற மருத்துவமனை விளக்குகளினூடே ஆரவாரமான பிறப்பிற்காகவும் திடீரென்று காற்றை சுவாசிக்கவும் முதல் முறையாக பௌதிகமாக கையாளப்படுவதற்காகவும் நாம் முழுமையாக தயாராக இருக்கிறோம் என பொருள் அளிக்காது. பிறக்கும் தருணத்தை இறப்பதுடன் அவர்கள் ஒப்பிட்டால் பிறப்பதற்கான பௌதிக அதிர்ச்சி கூடுதலாக இருக்கிறது என்று என் வாடிக்கையாளர்கள் கூறுகிறார்கள். பிறப்பதற்கு முன்னர் ஏதோ ஒரு தருணத்தில் ஒரு குழந்தையின் ஏற்கும் இயல்புடைய வளர்ச்சியடையும் மூளையுடன் ஆன்மா கவனமாக இன்னும் முழுமையாக தொட்டு இணையும். ஒரு ஆன்மாவானது ஒரு குழந்தையில் நுழைய நிச்சயித்தால் அந்த ஆன்மாவை ஒப்புக்கொள்ளவோ மறுக்கவோ அந்த குழந்தைக்கு எந்த தன்னுரிமையான தேர்வும் இல்லை. முதல் நுழைவு தருணத்தில் தான் ஆன்மாவின் கால வரிசைப்படுத்தப்பட்ட காலம் தொடங்குகிறது. குறிப்பிட்ட ஆன்மாவின் விருப்பத்தை பொறுத்து தாயின் கர்ப்பத்தில் இணைப்பு ஆரம்பத்திலோ அல்லது தாமதமாகவோ இருக்கக்கூடும். பிள்ளை பேரின் கடைசி நிமிடத்தின் போது தங்கள் வருகையை திட்டமிட்ட ஆன்மாக்களும் என்னிடம் வந்துள்ளனர். ஆனால் இது வழக்கத்திற்கு மாறானது. ஆரம்பத்திலேயே குழந்தையுடன் சேரும் அந்த ஆன்மாக்கள் கூட அவளுடைய கால எல்லையின் போது தாயின் கருப்பையின் வெளியே அதிகமாக பயணம் செய்வதாக தோன்றுகிறது என்று என் கண்டுபிடிப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. பிறப்பு நடந்ததும் ஆன்மா மற்றும் உடலின் சேர்க்கை ஒரு ஒப்பந்தமாக முழுமையாக்கப்படுகிறது. அழியாத ஆன்மா அப்போது மனித நான் என்னும் தன்மையை வளர்ப்பதற்காக புலனுணர்வின் இருக்கையாக ஆகிறது. முடிவில்லாத விழிப்புணர்வு நிலையின் பரம்பரை சொத்தான ஆன்மீக ஆற்றலை ஆன்மா கொண்டு வருகிறது. மன வேதனையிலுள்ள ஒரு மனிதனால் ஆன்மாக்கள் கட்டுப்படுத்தப்படலாம் என்று நான் கூறியிருந்தாலும் அவர்கள் ஒருபோதும் சிக்கிக் கொள்வதில்லை. மரணத்தின் தருணத்தில் விட்டு செல்வதை தவிர உடல் தூங்கிக் கொண்டிருக்கும் போது ஆழ்ந்த தியானத்தில் அல்லது உணர்ச்சி மயக்கமூட்டுகிற அறுவை மருத்துவத்தில் ஆன்மாக்கள் வரலாம் போகலாம். ஆன்மாக்கள் வராதிருக்கும் நிகழ்வுகள் கடுமையான மூளை சேதத்திலும் எல்லா உணர்ச்சியும் இழந்த முழு மயக்க நிலையிலும் நீண்ட காலத்திற்கு இருக்கின்றன.
நிகழ்வு இருபத்தி ஒன்பது ஒரு ஆன்மாவின் படைக்கும் திறமையுடைய அழகு ஒரு புதிய மனிதருடன் இணைவதை விளக்கியவாறு தொடர்கிறது. பிறப்பிற்கு முன்னர் ஒரு அறிவுள்ள வாழ்க்கை ஆற்றலின் இந்த இணைதல் நிகழ்வு ஒன்றில் விவரிக்கப்பட்ட மரண காட்சியிலிருந்து ஒரு முழு வட்டத்தை கொண்டு வருகிறது. Dr நியூட்டன், நல்லது, நீ உன் புதிய உடலில் பாதுகாப்பாகவும் நன்றாகவும் வந்துள்ளாய் என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குழந்தையின் வயது என்ன என்னிடம் கூறு. நபர், ஐந்து மாதங்கள் கடந்துவிட்டன கருத்தரித்ததிலிருந்து. Dr நியூட்டன், ஒரு குழந்தையின் முதிர்ச்சியை பொறுத்தவரை இதுதான் நீ வழக்கமாக வரும் நேரமா? நபர், என் பற்பல வாழ்க்கைகளில் குழந்தை, தாய் மற்றும் என் வர இருக்கும் வாழ்க்கையை பொறுத்தவரை நான் மாறுபட்ட நேரங்களில் வந்துள்ளேன். Dr நியூட்டன், முழு பருவத்திற்கு முன்னர் தாயின் கருப்பையிலிருந்து ஒரு குழந்தை கரு சிதைவுற்றால் ஒரு ஆன்மாவாக நீ கடுந்துன்பத்தில் இருந்திருக்கிறாயா? நபர், ஒரு குழந்தை முழு பருவத்துக்கு செல்லுமா அல்லது இல்லையா என்று எங்களுக்கு தெரியும். பிறக்காதிருத்தல் எங்களுக்கு எந்த எதிர்பாராத அதிர்ச்சியாகவும் வருவதில்லை. குழந்தைக்கு ஆறுதல் அளிக்க மட்டுமே நாங்கள் அங்கே சுற்றி இருப்போம். Dr நியூட்டன், நல்லது. ஒருவேளை குழந்தை பிறக்காவிட்டால் ஆன்மாவாக உன் ஒப்படைக்கப்பட்ட வாழ்க்கையும் சிதைவுறுகிறதா? நபர், இல்லை. அந்த குழந்தையை பொறுத்தவரை முழு வாழ்க்கை ஒப்படைப்பு ஒருபோதும் இருக்கவில்லை. Dr நியூட்டன், கருச்சிதைவுற்ற சிறு குழந்தைகளுக்கு ஆன்மாக்களை ஒருபோதும் இருக்கவில்லையா? நபர், அது அவர்கள் எவ்வளவு காலம் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துள்ளது. மிக ஆரம்பத்திலேயே மரணம் அடையும் குழந்தைகளுக்கு பெரும்பாலும் நாங்கள் தேவைப்படுவதில்லை. குறிப்பு: இன்று போல கடந்த காலத்திலும் இந்த விஷயம் சூடாக விவாதிக்கப்பட்டது. பதிமூன்றாம் நூற்றாண்டின் போது கருச்சிதைவுற்ற முதிர் கருவை குறித்து ஆன்மாக்களின் வாழ்க்கைக்காக கிறிஸ்துவ திருக்கோயில் வழிகாட்டுதல்களை நிலைநாட்ட வேண்டிய தேவையை உணர்ந்தது புனித தாமஸ் அக்வினாஸ். மேலும் மற்ற வரலாற்றின் இடைநிலை காலத்திய இறைமை நூலியல் வல்லுநர்களும் ஆன்ம நிலையூட்டுதல் கருவுறுதலுக்கு பின்னர் நாற்பது நாட்களில் ஏற்பட்டது என்று தன்னிச்சையாக தீர்மானித்தனர். Dr நியூட்டன், ஒரு குழந்தை முழு பருவத்திற்கு செல்கிறது என்று ஊகித்து கொண்டு இந்த குழந்தைகளுடன் மற்ற ஆன்மாக்களின் கூடும் பழக்கங்களை பற்றி உனக்கு தெரியுமா? நபர் தயக்கமின்றி, ஓ, பிறப்பு வரை குழந்தைக்கு உள்ளேயும் வெளியேயும் சென்று கொண்டு சிலர் மற்றவர்களை காட்டிலும் அதிகமாக மிதந்து கொண்டிருக்கிறார்கள். Dr நியூட்டன், நீ வழக்கமாக என்ன செய்கிறாய்? நபர், நான் சராசரியாக இருக்கிறேன் என்று ஊகிக்கிறேன். உண்மையாக நான் ஒரே இடத்தில் நீண்ட காலத்தை செலவழிப்பதில்லை, ஏனென்றால் அது மிக மந்தமானதாக ஆகலாம். Dr நியூட்டன், சரி, உன் தாய்க்கு உள்ளே இருக்கும் தற்போதைய நிலைமையை நாம் எடுத்துக்கொள்வோம். சிறிது காலம் கடக்க அனுமதிப்போம். பிறக்காதிருக்கும் குழந்தையுடன் இல்லாதிருக்கும் போது நீ என்ன செய்கிறாய்? நபர் பெரும் மகிழ்ச்சியுடன் சிரிக்கிறார்.
நீ உண்மையை விரும்புகிறாயா? நான் உனக்கு கூறுவேன். நான் நான் விளையாடுகிறேன். குழந்தை சுறுசுறுப்பு குறைவாக இருக்கும்போது அதை விட்டு செல்லவும் முட்டாள்தனமாக நடந்து கொள்ளவும் நல்ல நேரமாகும். அதுபோல செய்யும் என் நண்பர்களுடன் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நாங்கள் பூமியை சுற்றி ஒருவரை ஒருவர் சந்திக்க துள்ளி எழுகிறோம். மேலும் முந்தைய வாழ்க்கைகளில் நாங்கள் ஒரு காலத்தில் எங்கு சேர்ந்து வாழ்ந்தோமோ அந்த சுவாரஸ்யமான இடங்களுக்கு செல்கிறோம். Dr நியூட்டன், நீயும் இந்த மற்ற ஆன்மாக்களும் பிறக்காதிருக்கும் குழந்தையை நீண்ட காலங்களுக்கு விட்டு செல்லுதல் பூமியின் மீதான உங்கள் ஒப்படைப்பின் பொறுப்புகளை தட்டி கழிப்பதாக உணரவில்லையா? நபர் பாதுகாப்பாக தமாஷாக எடுத்துக்கொள். நீண்ட காலங்களை பற்றி யார் சொன்னார்கள்? நான் அதை செய்வதில்லை. எப்படியும் எங்கள் கடினமான பயிற்சிகள் இன்னும் தொடங்கவில்லை. Dr நியூட்டன், சிறிது காலத்திற்கு குழந்தையை விட்டு செல்லும் போது பூமியின் தொடர்பில் எந்த ஆன்மீக தளத்தில் நீ இருக்கிறாய்? நபர், நாங்கள் இன்னும் பூமி தளத்தில் தான் இருக்கிறோம். நாங்கள் கவனம் அதிகமாக திருப்பப்படாமல் இருக்க முயற்சி செய்கிறோம். அதிகமாக குழந்தை உள்ள வட்டாரத்தில் தான் சுற்றி கொண்டிருத்தல் என்பது நடக்கிறது. பிறக்காதிருக்கும் குழந்தைகளுடன் எங்களுக்கு செய்வதற்கு ஒன்றுமில்லை என்ற கருத்தை நீ அடைவதை நான் விரும்பவில்லை. Dr நியூட்டன், ஓ. நபர் தொடர்கிறார். அது முழுமையாக தயாராக இல்லாவிட்டாலும் இந்த புதிய மனதுடன் நான் சுறுசுறுப்பாக இருக்கிறேன். Dr நியூட்டன், நாம் அதை பற்றி கூடுதலாக ஏன் பேசக்கூடாது? உன் ஆன்மா ஒரு குழந்தைக்குள் இந்த புதிய உடலுடன் வாழ்நாள் முழுவதும் இருப்பதற்காக பிரவேசிக்கிறது அல்லவா? இந்த பொறுப்பேற்பின் நோக்கம் பற்றி எனக்கு கூறு. நபர் ஒரு பெருமூச்சுடன், ஒரு குழந்தையுடன் இணைத்து கொண்டவுடன் என் மனதை மூளையோடு இசைவுக்கு கொண்டு வருதல் தேவையாகும். நாங்கள் ஒருவரோடு ஒருவர் கூட்டாளிகளாக பழகி கொள்ள வேண்டும். Dr நியூட்டன், இதைத்தான் மற்ற மக்களும் என்னிடம் கூறுகிறார்கள். ஆனால் நீயும் குழந்தையும் உடனேயே ஒருவருக்கு ஒருவர் கவர்ச்சி கொண்டுள்ளீர்களா? நபர், அதாவது நான் குழந்தையின் மனதில் இருக்கிறேன், ஆனால் தனித்தும் இருக்கிறேன். நான் முதலில் மெதுவாக செல்கிறேன். Dr நியூட்டன், சரி, குழந்தையின் மனதுடன் நீ என்ன செய்கிறாய் என்று விளக்க மாட்டாயா? நபர், அது மிக நுண்ணியதாக இருக்கிறது. மேலும் விரைவுபடுத்தப்பட முடியாது. நான் இணைப்புகளை இடைவெளிகளை வரையறுத்து கனிவாக ஆராய துவங்குகிறேன். ஒவ்வொரு மனமும் வித்தியாசமானது. Dr நியூட்டன், குழந்தைக்குள் உனக்கு எதிராக ஏதாவது முரண்பாடு இருக்கிறதா? நபர் மென்மையாக, ஆ, துவக்கத்தில் ஒரு சிறிய அளவான எதிர்ப்பு இருக்கிறது. நான் செல்லும் வழிகளை கண்டுபிடிக்கும் போது முழுமையான ஏற்பு இல்லை. அது வழக்கமானது. அங்கு பழக்கம் ஏற்படும் வரை. ஒரு தருணத்துக்கு நிறுத்துகிறார். மேலும் மெதுவாக சிரிக்கிறார். நான் எனக்குள் மோதிக்கொள்கிறேன். Dr நியூட்டன், நீ குழந்தையுடன் முழுமையாகும் போது ஒரு ஆன்மாவாக உன் தனித்துவத்தின் திணிப்பிற்கு அது எப்போது ஏற்பு திறமுடையதாகிறது? நபர், நான் உன் திணிப்பு என்ற வார்த்தையால் அமைதி குலைந்திருக்கிறேன். ஒரு பிறக்காத குழந்தையில் நுழையும் போது நாங்கள் எங்களை ஒருபோதும் திணிப்பதில்லை. என் நுழைதல் கவனமாக செய்யப்படுகிறது. Dr நியூட்டன், ஒரு மனித மூளையை பற்றி கற்பதற்கு உனக்கு பல வாழ்க்கைகள் எடுத்ததா? நபர், ஆம், சிறிது காலம் எடுக்கிறது. புதிய ஆன்மாக்கள் படிப்படியாக செல்வதில் உதவப்படுகிறார்கள். Dr நியூட்டன், நீ தூய ஆற்றலை சுட்டி காட்டுவதால் நரம்பு மூலமாக செய்தி அனுப்பும் கருவிகள், நரம்பு உயிரணுக்கள், அது போன்ற மின் ஆற்றலுக்குரிய மூளை இணைப்புகளை தேடுகிறாயா?
நபர் சிறிது இடைவேளைக்கு பிறகு, ஆம், அது போன்ற ஏதோ ஒன்று. குழந்தையின் மூளை அலைகளின் அது அசைவுகளை கற்றுக்கொள்ளும் போது நான் எதற்கும் இடையூறாக இருப்பதில்லை. Dr நியூட்டன், நீ மனதின் எண்ணம் ஒழுங்குபடுத்துதலை பற்றி குறிப்பிடுகிறாயா? நபர், இந்த நபர் க சுட்டுக்குறிகளை எவ்வாறு அறிந்து கொள்கிறார்? அவரது திறமை என்ன என்பதை பொறுத்து எந்த இரண்டு குழந்தைகளும் சமமல்ல. Dr நியூட்டன், என்னுடன் முழுமையாக நேர்மையாக இரு. உன் ஆன்மா இந்த மனதை வசப்படுத்தி தன் விருப்பத்திற்கு கொண்டு வருவதில்லையா? நபர், உங்களுக்கு புரியவில்லை. அது கலந்து இணைதல். என் வருகைக்கு முன்னர் அங்கு ஒரு வெறுமை நிலை இருக்கிறது. குழந்தையை முழுமையாக உருவாக்க அதை நான் நிரப்புகிறேன். Dr நியூட்டன், நீ அறிவாற்றலை கொண்டு வருகிறாயா? நபர், அங்கு இருப்பதை நாங்கள் விரிவாக்குகிறோம். Dr நியூட்டன், உன் ஆன்மா உண்மையாக மனித உடலுக்கு என்ன அளிக்கிறது என்பது பற்றி நீ இன்னும் தெளிவாக கூறுவாயா? நபர், மூளை காணும் விஷயங்களை அறியும் திறமையை நாங்கள் கொண்டு வருகிறோம். Dr நியூட்டன், இந்த குழந்தை உன்னை முதலில் ஒரு வெளி ஆன்மாவாக தன் மனதில் நினைப்பதில்லை என்று உனக்கு நிச்சயமாக தெரியுமா? நபர், தெரியாது. அதனால்தான் நாங்கள் முழு வளர்ச்சியடையாத மனங்களுடன் ஒருங்கிணைகிறோம். அவள் என்னை ஒரு நண்பராக, இரட்டையில் ஒருவராக, அவளுடைய ஒரு பாகமாக இருக்க போகிறவராக ஏற்கிறாள். குழந்தை நான் வருவதற்காக காத்திருந்தது போல அது இருக்கிறது. Dr நியூட்டன், குழந்தையை உனக்காக ஒரு உயரிய ஆற்றல் தயார் செய்கிறது என நீ நினைக்கிறாயா? நபர், எனக்கு தெரியாது, அது அது போல தோன்றும். Dr நியூட்டன், பிறப்பிற்கு முன்னர் ஒருங்கிணைதலில் உன் வேலை முடிக்கப்படுகிறதா? நபர், இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் பிறப்பில் நாங்கள் ஒருவரை ஒருவர் நிரப்ப தொடங்கியுள்ளோம். Dr நியூட்டன், எனவே ஒருங்கிணைதல் நடைமுறையில் சிறிது காலம் எடுக்கிறதா? நபர், நிச்சயமாக. நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் தக்கவாறு அமைத்துக் கொள்கையில் அது நடக்கிறது. மேலும் நான் சொன்னது போல இன்னும் பிறக்காத குழந்தையை நான் இடைவேளைகளில் விட்டு செல்கிறேன். Dr நியூட்டன், ஆனால் பிறப்பதற்கு முன்னர் கடைசி நிமிடத்தில் குழந்தைகளுடன் சேரும் அந்த ஆன்மாக்களை பற்றி என்ன சொல்கிறாய்? நபர், ஹம், அது அவர்களுடைய பாணி, என்னுடையதல்ல. தங்கள் வேலையை அவர்கள் தொட்டிலில் துவங்க வேண்டும். Dr நியூட்டன், உன் ஆன்மா குழந்தையை விட்டு செல்வதை முற்றிலும் நிறுத்தும் போது அந்த உடலின் வயது என்ன? நபர், கிட்டத்தட்ட ஐந்து அல்லது ஆறு வயது. வழக்கமாக குழந்தை பள்ளி செல்ல துவங்கும் போது நாங்கள் முழுமையாக இயங்குகிறோம். இதற்கு கீழான வயதில் குழந்தைகளை பெருமளவில் அவர்களுடைய சொந்த கருவிகளுடன் விட்டு செல்லலாம். Dr நியூட்டன், உன் உடலுடன் எப்போதும் இருப்பது உன் கடமை அல்லவா? நபர், உடல் சார்ந்த வழியில் விஷயங்கள் மோசமானால் அப்போது நான் உடனடியாக உள்ளே திரும்புகிறேன். Dr நியூட்டன், நீங்கள் மற்ற ஆன்மாக்களுடன் சுற்றி கொண்டிருந்தால் இது உனக்கு எப்படி தெரியும்? நபர், ஒவ்வொரு மூளைக்கும் ஒரு அலைப்பாங்கு உள்ளது. அது ஒரு விரல் அடையாளத்தைப் போல எங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட குழந்தை துன்பத்தில் இருந்தால் நாங்கள் உடனேயே அறிகிறோம். Dr நியூட்டன், எனவே உனக்கு ஒப்படைக்கப்பட்ட குழந்தையை நீ உள்ளேயும் வெளியிலும் வளர்ச்சியின் ஆரம்ப படிகளில் எல்லா காலங்களிலும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறாயா? நபர் அகம்பாவத்துடன், ஆம்.
மேலும் நான் பெற்றோர்களையும் கவனிக்கிறேன். அவர்கள் குழந்தையின் அருகில் தொல்லை தரும் அதிர்வுகளை ஏற்படுத்தும் கைகலப்புகளை கொண்டிருக்கக்கூடும். Dr நியூட்டன், குழந்தைக்கு இது நிகழ்ந்தால் நீ அதன் ஆன்மாவாக என்ன செய்கிறாய்? நபர், நான் முடிந்தவரை குழந்தையை அமைதிப்படுத்துகிறேன். குழந்தையின் மூலம் அவர்களை அமைதிப்படுத்த பெற்றோர்களை அணுகுகிறேன். Dr நியூட்டன், நீ எவ்வாறு உன் பெற்றோர்களை அணுகுவாய் என்பதற்கு எனக்கு ஒரு எடுத்துக்காட்டு அளி. நபர், ஓ, என் பெற்றோர்களின் முகங்களை இரண்டு கைகளால் தொட்டு அவர்கள் முன்னால் குழந்தையை சிரிக்க வைப்பேன். இம்மாதிரியான விஷயம் பெற்றோர்களுக்கு குழந்தைகளை இன்னும் பிரியமுடையதாக்குகிறது. Dr நியூட்டன், ஒரு ஆன்மாவாக குழந்தையின் இயக்கு தசை அசைவுகளை கட்டுப்படுத்த முடியுமா? நபர், இயக்கங்களை கட்டுப்படுத்தும் மூளையின் அந்த பாகத்தின் மீது என்னை நான் சிறிது தள்ளலாம். குழந்தைக்கு சில நேரங்களில் மெய்கூச்சமும் உண்டாக்கலாம். என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட குடும்பத்திற்கு இசைவை கொண்டு வர நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். Dr நியூட்டன், ஒரு தாயின் கருப்பைக்குள் இருப்பது எது போல இருக்கிறது என்று எனக்கு கூறு. நபர், அன்பின் வெதுவெதுப்பான ஆறுதல் அளிக்கக்கூடிய உணர்வை நான் விரும்புகிறேன். பெரும்பாலான நேரத்தில் அங்கு அன்பு இருக்கிறது. சில நேரங்களில் அங்கு அழுத்தம் இருக்கிறது. எப்படியும் பிறப்பிற்கு பின் நான் என்ன செய்ய போகிறேன் என்று எண்ணவும் திட்டமிடவும் இந்த நேரத்தை பயன்படுத்துகிறேன். என் கடந்த கால வாழ்க்கைகளை பற்றியும் மற்ற உடல்களில் இருந்தபோது இழந்த வாய்ப்புகளை பற்றியும் நான் எண்ணுகிறேன். இது எனக்கு தூண்டு விசை அளிக்கிறது. Dr நியூட்டன், உன் எல்லா கடந்த வாழ்க்கைகளின் நினைவுகளும் ஆன்மா உலகில் உன் வாழ்க்கையின் நினைவுகளும் நினைவிழப்பால் இன்னும் தடுக்கப்படவில்லையா? நபர், அது பிறப்பிற்கு பின் துவங்குகிறது. Dr நியூட்டன், குழந்தை பிறந்தவுடன் அதன் ஆன்மா யார், பற்று மற்றும் ஆசைக்கான காரணங்கள் என்ன என்பது பற்றிய உணர்வு நிலையுடைய எண்ணங்கள் ஏதாவது அதற்கு இருக்கிறதா? நபர் சிறிது இடைவேளைக்கு பிறகு, குழந்தையின் மனம் அவ்வாறு வளர்ச்சி அடையாதிருப்பதால் அது இந்த தகவலை புரிந்து கொள்வதில்லை. ஆறுதல் அளிக்கும் வகையில் அது இந்த அறிவை கொண்டுள்ளது. பின்னர் அது மறைகிறது. நான் பேசும்போது இந்த தகவல் என் உள்ளே ஆழமாக பூட்டப்படுகிறது. மேலும் அது அப்படித்தான் இருக்க வேண்டும். Dr நியூட்டன், ஆக ஒரு குழந்தையாக இருக்கும்போது மற்ற வாழ்க்கைகளின் எண்ணங்கள் உனக்கு இருக்குமா? நபர், ஆம், நாங்கள் பகற்கனவு காண்கிறோம். நாங்கள் குழந்தைகளாக விளையாடும் விதம், கதைகளை உருவாக்குதல், உண்மையாக இருக்கும் கற்பனையான நண்பர்களை கொள்ளுதல். ஆனால் அது மறைகிறது. வாழ்க்கையின் முதல் சில வருடங்களில் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட மதிப்பீட்டை காட்டிலும் குழந்தைகளுக்கு கூடுதலாக தெரியும். Dr நியூட்டன், சரி, இந்த வாழ்க்கையின் உன் பிறப்பிற்கு சற்று முன்னரான காலம் இது. நீ என்ன செய்கிறாய் என்று எனக்கு கூறு. நபர், நான் பாட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். Dr நியூட்டன், எந்த பாட்டு? நபர், என் தந்தையின் இசைத்தட்டை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவருக்கு அது பிடித்திருக்கிறது, யோசிக்க உதவுகிறது. நான் அவருக்காக சிறிது கவலையுடன் இருக்கிறேன். Dr நியூட்டன், ஏன்? நபர் சிரிக்கிறார். தனக்கு மகன் வேண்டும் என்று அவர் எண்ணுகிறார். ஆனால் அவர் மனதை விரைவில் நான் மாற்றிவிடுவேன். Dr நியூட்டன், எனவே இது உனக்கு செயல் திறமிக்க காலமா?
நபர் தீர்மானத்துடன், ஆம், நான் உலகத்தில் மனிதராக பிரவேசித்து முதல் மூச்சு எடுப்பதற்கான நேரம் நெருங்கி வரும். அந்த காலத்திற்காக திட்டமிட்டு கொண்டு நான் சுறுசுறுப்பாக இருக்கிறேன். அடுத்த வாழ்க்கையின் அமைதியான சிந்தனைக்கு இது என் கடைசி வாய்ப்பு. நான் வெளியே வரும்போது நான் ஓடிக்கொண்டிருப்பேன். தொடரும். ஓம்.